Good morning students, Social Science for Success சேனலுக்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். இன்றைக்கி ப்ளஸ் டூ எக்கனாமிக்ஸில் டூ மார்க் அப்படியே பார்த்துட்டு வாங்க. பேரியல் பொருளியலின் இலக்கணம் தருக. அதுக்கு ஆன்சர் அப்படியே பார்த்துட்டு வாங்க. நான் ஸ்லோவாக காமிச்சிட்டு வரேன். திரும்ப திரும்ப இந்த வீடியோ போட்டு பார்த்து கூட நீங்கள் நோட்டு போட்டு எழுதிக்கலாம். அடுத்து பணவீக்கம் என்ற பதத்தின் பொருள் தருக. நெக்ஸ்ட்டு பொருளாதாரம் என்பதன் பொருள் யாது? அடுத்த கொஸ்டின், வளர்ச்சி நிலை அடிப்படையில் பொருளாதாரங்களை வகைப்படுத்துக. அடுத்த கொஸ்டின், முதலாளித்துவம் என்றால் என்ன? அடுத்த கொஸ்டின், பொருளாதார மாதிரியின் இலக்கணம் தருக. நீங்கள் இந்த வீடியோவை திரும்ப திரும்ப போட்டு பார்த்துட்டு நீங்கள் நோட்டு போட்டு எழுதிக்கலாம். அதனால தான் நான் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் காமிச்சிட்ருக்கேன். எல்லா கொஸ்டினுமே நீங்கள் வந்து பார்ப்பீங்க. கைடு இல்லாதவங்க, புக்கு இல்லாதவங்க அட்லீஸ்ட் இந்த வீடியோ திரும்ப திரும்ப போட்டு பார்த்துட்டு நீங்கள் படிப்பீங்க அப்படிங்கிறதுக்காக தான் கொஸ்டின் மட்டும் சொல்லிவிட்டு மற்ற வீடியோவில் அப்படி காமிச்சிட்ருக்கேன். வருமானத்தின் சுழல் ஓட்டம் வரையறு. வருமானத்தின் சுழல் ஓட்டம் வரையறு. பாடம் இரண்டு. நாட்டு வருமானம் இலக்கணம் கூறுக. இது டென்த்லேயே நீங்கள் படிக்கிறீங்க. நாட்டு வருமானம், ஜிஎன்பி, ஜிடிபிலாம். ஜிஎன்பி கணக்கிடும் வாய்ப்பாட்டை எழுதுக. இது ஃபார்முலா கொடுத்துருக்காங்க, இது நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. என்என்பிக்கும் என்டிபிக்கும் உள்ள வேறுபாடு யாது? இது வேறுபாடு டென்த்லேயே நீங்கள் புவியியலில் படிப்பீங்க. பாருங்கள், பாக்ஸ் போட்டு எழுதணும். ஜிஎன்பிக்கும் என்என்பிக்கும் உள்ள தொடர்பினை எழுது. ஜிஎன்பிக்கும் என்என்பிக்கும் உள்ள தொடர்பினை எழுது. தனி நம் சாரி தனி மனிதர் வருமானம் என்றால் என்ன? தனி மனிதர் வருமானம் என்றால் என்ன? ஜிடிபி குறைப்பான் இலக்கணம் தருக. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.